கையில அது காமிடா.
இதுதாங்க மரதூள்.
இதுதாங்க அடுக்கறி.
இதுக்கு ஏற்ற தாங்க அடுப்பு கறி.
இதுக்கேற்ற அடுக்கறி.
இதை வச்சு இதை வச்சு எல்லாம் செய்ய போறோங்க.
நீங்க எல்லாம் பாருங்க.
பனை காய்.
வரணுங்க இங்க. நம்ம சுரத்து வரணுங்க இங்க.
வந்து பனைமட்டை வட்டை. இது வந்து பனைமட்டையோட மட்டை.
பணமாட்ட பொறிவான சுத்துறது மட்டும் பாது.
எல்லாம் இன்னைக்கு கார்த்திகை தீபத்துக்கு எல்லாம் சந்தோஷமா இருங்க.
வாழ்த்துக்கள்.
ஆமாங்க, ஜாலிங்க டீம்.
அடுப்பு கறி.
இதான் அடுப்பு கறி. நல்லா அரைக்கிறோம். பொறுமத்துக்கு போடுவோம், நல்லா சுத்தும் ஜாலியா.
மலை மேல இருந்து வீழ்ந்து போட்டா யாருக்கு வந்து வரும்? இருடா ராஸ்கா நீ.
இதாங்க காலப்பு எரிகிறது.
அது கூட இரு இதுல இதுல ஏ அம்மா அடிச்சிட்டு கம்முனு இரு.
இதில் தாங்க நாங்கள் எல்லாத்தையும் போட்டு எரிக்க போகிறோம்.
பை வருது.
இது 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 மொத்த எடுக்கிறாங்க.
பாருங்க, நாங்க தான் செய்யறோம்.
பாருங்க, நாங்க தான் செய்யறோம். நாங்க தான் செய்யறோம். ஆமா,
ஒருவனை
பொரிமணம் செய்யறோம்.
சொன்னல அது போட்ட உடனே எப்படி இருக்குங்க?
திருப்பி
அட எட்டுனே வாங்க. பாஞ்சு கத்து மட்டும் எடுங்க. ஏ பிக்கா தச்சடா பீச்சு காது ஓடு புள்ள எராதுடா. கல்பூரம் வச்சு அது சொன்ன மாதிரி கல்பூரம் ஏத்தியா?
எங்கிட்ட ஒரு இதுவே
காசு போடி புண்டா.
ஏ காய கல்பூரம் அதுல
ஏ வாட்ச் வைடா, வாட்ச் வைடா.
இதுக்குன்னு புடிக்க மாட்டேங்குது.
அப்புறம் கப்புன்னு பிடிக்கும்.
புடி இப்படி ஆயிட்டான்.
அந்த வாட்டர்ல போட்டுருக்கா.
எரித்ரா கற்பூரம் தீபம், எரித்ரா கற்பூரம் தீபம்.
தீபங்க ஏத்துங்க.
ஐயோ, பெருசா பாரு.
ஓய் அதுல
அன்னைக்கு பகவான் வர சுபஸ்தில திம்ரா பண்றா. அஸ்வந்த் கோய்கள் சுபஸ்தில திம்ரா பண்றாடா.
ஏய்
ஐயோ, சாவுடா கோய்காலியா.
அப்புறம் பேசாதீங்க.
திம்ரா பண்றா கோய்காலு.
அரும்புகரியா
ஆ, காய் காய்
அரும்புகரி அரும்புகரி
அப்புறம் ஒண்ணு ஜாலியா
அரும்புகரி நாங்க போலாம் போடா.
விடல. யாருக்கா?
கற்பூரம்
அது வந்து எல்லாத்தையும் எரிக்கணும்.
நீ பண்ணாங்க போடா.
எல்லாம் எரிக்கணும்.
எல்லா தீபத்துக்கு எல்லாம் கொண்டாடுங்க.
ஃபாதர் வந்து
தீபம்.
தீபம்
ஏய் கல்பந்தடா.
கலப்புறதாடா. அட போடு, அப்படியே போடு, பிக்காத, அப்படியே போடு. இல்ல, அப்படியே
போடு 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 போடு.
டேய் டேய் ஈரமாக்கு போடாத இருடா.
டேய், அந்த கலப்புறதுல சரி
இதான் நாங்க பொறிவான் சுத்துறோம்.
டேய் டேய் டேய்.
பொரிவான சுத்தறதுக்கு வந்து இருக்கு.
கையில் பிடிச்சி மேல் போட்டுரு, கையில் பிடிச்சி மேல் போட்டுரு.
அதே பாத்தீங்க, அதே பாத்தீங்க.
பண்ணங்காயி. ஆ,
இதுதாங்க வண்ணாங்காய்.
இதுதாங்க வண்ணங்காய் பத்த வைக்கிறேங்க. இதுதாங்க மருதூள். நாங்க இது வந்து முருக கோயிலாண்டிருந்து வெட்டி எடுத்துன்னு வந்து
இதுதான் வரதல். என்ன பண்ண கை பிடிச்சி.
வந்து பொரிவான போட போகிறோம். இதாங்க பணமாட்டை. இதை வச்சு பொரிவான சுட போகிறோம். இது வந்து இது வந்து அடுப்பு கறினா பொரிவான தூள்ல போடுறது. ஆமாங்கண்ணா. மருதுல மருதுல.
இது வந்து அருப்புக்கறி.
சொன்னாச்சுடா சொன்னாச்சுடா.
அருப்புக்கறி வச்சு அரைக்கணுங்க.
பூவா பூவா.
இது வந்து மருதுலனா மருதுலனா
ஆ
இத்த கலக்கி சேர்த்து போடணுங்க.
நல்லா கும்பலாக்கி ஒரு பொட்டலம் போட்டு அந்த மட்டையில போட்டு நல்லா உள்ள அமைக்கி சுத்தாங்க.
அப்படியே வாரி போடணும்னா. நீ சொல்றா, நீ சொல்றதா?
என்ன?